வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிறு மாற்றங்களால் அதிக விலை போகக்கூடிய செயின்ட் துக்காராம் நாணயங்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்பான தகவல்களை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 2 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. செயின்ட் துக்காராமை மையப்படுத்தி இந்த நாணயங்களானது அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் 2002 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயங்களோட உலோக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 2 ரூபாய் நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராமுங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது பிளெயின் இதால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் ஒரு செட் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இதில் பொது உபயோகத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபாய் நாணயங்கள் வந்து வெளியிட்டாங்க. இது போக வந்து சேகரிப்பாளர்களுக்காக வெளியிடப்படக்கூடிய ப்ரூஃப் செட் மற்றும் யூஎன்சி செட் நாணயங்களாக வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய், 50 ரூபாய் மற்றும் 100 ரூபாய் நாணயங்களானது அத்தடித்து வெளியிட்டாங்க. அதே போல் நிறைய பேர் இந்த பேக்கெட் செட்டுலாம் எப்படி இருக்குங்கிற மாதிரி வந்து கேட்குறீங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து 4 நாணயங்களுமே இடம் பிடித்திருக்கு பாருங்க. இப்படி தான் யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களை வந்து அத்தடித்து வெளியிடுவாங்க. இந்திய நாணயங்களில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்பான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடி நிறையா வகையான வரலாறுகள் இருக்குங்க. செயின்ட் துக்காராம் இவர் வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மராத்திய துறவிங்க. இந்தியா முழுவதும் இவருடைய ஆன்மீக பாடல்கள் மிகப்பெரிய லெவலில் ஃபேமஸான ஒரு பாடல்கள்னு வந்து சொல்லலாங்க. 4500க்கும் மேற்பட்ட பக்தி பாடல்கள் வந்து பாடியிருக்காருங்க. தமிழகத்தில் மருதநல்லூருங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சத்குரு சாமிகள் மூலம் இவரோட பக்தி பாடல்கள் நம்ம தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்கன்னு வந்து சொல்லலாங்க. இவருடைய முக்கியமான போதனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எளிமையான வாழ்க்கை, நல்லிணக்கத்தோடு வாழ்வது, ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா வகையான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய போதனைகளில் வந்து இடம் பிடித்திருக்கோம். இப்படிப்பட்ட இவரை பற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இவரை மையப்படுத்தி இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் நிறையா வகையான வரலாறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா நட்சத்திர குறியீடுகளை பார்க்கலாம். மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடை பார்க்கலாம். நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்குங்க. இதே கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்திலே வருஷத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க.
இங்கிட்டு இடதுபுறத்தில் இருக்கிறது ஒரு நார்மலான நாணயங்க. இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வண்ணங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதில் என்ன மாதிரி மாடல்னு கேட்டிங்கன்னா ஓஎம்எஸ் வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. அது என்னப்பா ஓஎம்எஸ்னு கேட்டிங்கன்னா ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க. நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக உலோக கலவைகள்லையோ அல்லது அதோட டைவரைட்டிலையோ இந்த மாதிரி ஏதாவது தேர்தல் பண்ணிட்டா இப்படி தாங்க வந்து மாறும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா வண்ணங்கள் மாறலாம், வடிவங்கள் மாறலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் குறையலாம், இல்லை எல்லாமே கூட வந்து சேர்ந்து நடக்கலாங்க. இந்த மாதிரி நிறையா வகையான விஷயங்கள் இருக்கிறது தான் ஓஎம்எஸ் நாணயங்கள்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து அச்சடிக்கப்படக்கூடிய இடங்கள்லேயே இந்த மாதிரி நாணயங்கள்லாம் கண்டறிந்து எடுத்துருவாங்க. அதையும் மீறி தாங்க ஒரு சில நாணயங்கள்லாம் பொது உபயோகத்துக்கு வரும். இப்படிப்பட்ட நாணயங்களை சேர்க்கறதுக்கு ஒரு பெரும் கூட்டமே இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி நாணயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஏல நிறுவனங்கள் இணையதளங்களில் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி ஏல நிறுவனங்கள் மூலம் விற்பனை செய்யும் போது தான் இந்த லெவலுக்கு வந்து விலை போகும். அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா டோலிவாலா ஆக்ஷனுங்க. இந்த ஏல நிறுவனம் மூலம் 3000 ரூபாலேருந்து 4000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விற்க முடியும்னு எதிர்பார்க்கப்பட்டு 4900 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த காணொலி வாயிலாக இந்த செயின்ட் துக்காராம் நாணயங்களை பற்றியோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்பான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.